வணக்கம் நண்பர்களே, அரசுப்பணி I A S academy Sholavandan. India கொடையாக வழங்கப்பட்ட நிலங்களை பத்தி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் சாலபோகம். சாலபோகம் அப்படின்றது கல்வி நிலையங்களுக்கு கொடையாக வழங்கப்பட்ட நிலம், சரிங்களா? இப்போ இதுல வந்து கல்வி நிலையங்கள் கட்டுதல், பராமரித்தல், ஆசிரியருக்கு சம்பளம் தருதல் எல்லாமே எந்த இதுல வந்துடும். அடுத்து தேவதானம். கோயில்களுக்கு கொடையாக வழங்கப்பட்ட நிலம் வந்து தேவதானம் சொல்லுவோம். கோவிலுக்கு பூ கட்டுறதுல இருந்து கோவிலுக்கான எண்ணெய் எல்லாம் வரு, அது மட்டும் இல்லாம கோவில் பணிவிடை செய்யக்கூடிய எல்லாருடைய வருமானம் சம்பளமும் எதுல இருந்து போறோம்னா இந்த தேவதானம் அப்படின்ற நிலத்துல இருந்து அதுல வருமானம் ஏற்படுத்தி அந்த அந்த வருமானத்தின் மூலமா கோயிலுக்கான செலவுகளை பராமரிப்பாங்க. பள்ளிச்சந்தம் அப்படின்றது சமண சமய நிறுவனங்களுக்கு கொடையாக வழங்கப்பட்ட நிலம் வந்து பள்ளிச்சந்தம் சொல்லுவாங்க. அரசர்கள் சமண சமய துறவிகளுக்கோ அல்லது சமண சமயத்தை சார்ந்த மக்கள் தங்குவதற்கோ வழங்கக்கூடிய நிலம் தான் பள்ளிச்சந்தம் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து வேளாண் வகை நிலம். பிராமணர் அல்லாத உடைமையாளர்களுக்கு சொந்தமான நிலங்கள், அதாவது விவசாயம் செய்யக்கூடிய நில உடைமையாளருக்கு சொந்தமான நிலங்களை வேளாண் நிலம், வேளாண் வகை நிலம் சொல்லுவோம். பிராமணர்களுக்கு கொடையாக வழங்கப்பட்ட நிலத்தை வந்து பிரம்மதேயம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா பிராமணர்கள் ஆசிரியர்களாகவும் அல்லது மத குருமார்களாகவும் அல்லது யாகம் வளர்ப்பவர்களாகவும் அல்லது மாணவர்களுக்கு பாடம் கற்பிக்கக்கூடிய இடங்களையும் அவங்க இருப்பாங்க. வேள்விகள் சடங்குகள் செய்யக்கூடியவங்களா யார் இருப்பாங்க? இந்த பிராமணர்கள் இருப்பாங்க. Thank you.